அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு வீட்டில் இருக்கக்கூடிய 5 இடத்தில் இருக்கக்கூடிய ஷைத்தான்களை விரட்டுவது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கப்பட்ட நியமத்துகளே சிறந்த நியமத்து நம்முடைய வீடு வைத்து அந்த வீட்டை சுபிட்சமாக பர்க்கத்து பொருந்திய வீடாக, மலக்குமார்கள் துவா செய்யக்கூடிய வீடாக, குர்ஆன் ஷரீஃபு ஓத செய்யக்கூடிய வீடாக, திக்ர்கள் ஸலவாத்துகள் பொழியக்கூடிய வீடாக நம்முடைய வீடுகள்லாம் அல்லாஹ் ஆக்கி புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயா ஆதம் அஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னத வகுலா மின் ஹைஸு ஷி'துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم إني أسألك الخير المولج وخير المخرج. بسم الله ولجنا وعلى الله ربنا وتقبلنا. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாமெல்லாம் இன்றைக்கு வீடுகளுடைய அல்லாஹுடைய ரஹ்மத்து, மக்ஃபிரத்து, பரக்கத்து எப்படி அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான், தடையாக இருக்கக்கூடிய ஷைத்தான 5 இடங்களில் இருக்கக்கூடிய 5 கவனக்குறைவால் வரக்கூடிய ஷைத்தான் தங்குமிடமாக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தினுடைய அந்த ஷைத்தான்களை எப்படி விரட்டுவது. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளை சிறந்த நியமத்து நமக்கு நாம் தங்கக்கூடிய, ஓய்வெடுக்கக்கூடிய, நாமெல்லாம் ரஹத்தான முறையிலே வாழக்கூடிய இடம்தான் வீடு. அதிக அதிகம் அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் எத்தனையோ நபர்களுக்கு சொந்த வீடு இல்லாமல், வாடகை கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டு அந்த வாடகையை அடிக்கடி மாற்றிக்கிட்டு தூக்கிட்டு பொருள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கொண்டு போய் ரொம்ப சோதனையில் ஆளாக சிக்கி சீரழிவாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்து நமக்கு சொந்தமான முறையிலே வீடுகளை கொடுக்கப்பட்ட அல்லாஹுக்கு மிக முக்கியமான முறையிலே நம்மெல்லாம் நன்றி கடனை செலுத்தி அந்த வீட்டை அல்லாஹுக்கு பொருத்தமான, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருத்தமான வீடாக, மலக்குமார்கள் வந்து நமக்கு பரக்கத்து பொருந்திய வீடுகளாக, குர்ஆன் ஓதக்கூடிய வீடுகளாக, ஹஜ் செய்யக்கூடிய வீடுகளாக, நல்ல சாலிகான மக்கள் உருவாகக்கூடிய ஒரு இடமாக, அந்த வீடு மூலமாக சொர்க்கத்தை நம்ம எல்லாம் கொண்டு சேர வேணும். அப்படிப்பட்ட வீடு நரகத்துக்கு போகக்கூடிய வீடாக நம்ம ஆகக்கூடாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடை என்ன செய்யாதீங்க, கபர்ஸ்தானம் மாதிரி ஆக்கி விடாதீங்க. கபர்ஸ்தானத்தில் ஏதாவது ஓதுதல் இருக்குதா, திக்ர் இருக்குதா, ஃபிக்ர் இருக்குதா, அந்த மௌத்தானா முடிஞ்சுச்சு. நம்ம உயிரோடு வாழுகின்ற பொழுது வீட்டில் செய்யக்கூடிய அமல் தான் செய்ய முடியும். கபருக்கு போனால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளில் சுன்னத் தொழுவாங்க, அதிக அதிகம் தான தர்மம் செய்வாங்க, அதிக அதிகம் செலவாத்துகளை அதிகமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்லுவாங்க, ஷைத்தானை விரட்டுவாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு ஊரில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு, நாமெல்லாம் அதை அறிவது நல்லது. ஒரு படிப்படியாக இருக்கலாம், நமக்கு ஒரு படிப்படியாக இருக்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு அஜரத்தை பாத்தியாவுக்கு அழைத்து அவங்கள உணவுகளை கொடுத்து மரியாதை செஞ்சு அவங்க அனுப்புகிறாங்க. அனுப்புகிற நேரத்தில் அவங்க வைக்கப்பட்ட அந்த இடத்துல வைக்கப்பட்ட பணம் காணவில்லை. சந்தேகப்படுறாங்க. அஜத்து இருந்தாங்க, சாப்பிட்டாங்க, பக்கத்தில் பணம் இருந்தது, பணத்தை காணாமல் அப்படி போயிடுச்சு, எப்படி கேட்பது, யாரும் எடுக்க மாட்டாங்க, எடுத்துருக்க மாட்டாங்களே, அவர் என்ன கஷ்டமோ, எப்படி எடுத்தாரோ, எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதே போன்று அடுத்த தடவை அவரை வீட்டுக்கு வர்றாங்க, அது மாதிரி கண்ணியப்படுத்துகிறாங்க, உணவுகளை கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிஞ்சு அவங்களுக்கு அவனுடைய பர்க்கத்துக்கு துவா செய்கிறாங்க. போகும்போது சொல்லுவாங்க, நீங்கள் போன தடவை வந்து சாப்பிட்டீங்க, இந்த மேசை மேலே நீங்கள் சாப்பிட்ட இடத்துல பணம் இருந்தது, பார்த்தீங்களா அஜர்த்தை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி அழுதுட்டாங்க அஜர்த்து. அவங்க வச்சு வருஷ கணக்காயிருச்சு, ஒரு வருஷ கணக்காயிருச்சு. அந்த ஏன் அஜர்த்து அழுகுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் உங்களோட நிலைமையை நினச்சி அழுகிறேன், பணம் வந்து மேலே இருக்குது, பணம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி அந்த முசாவுக்கு அடியில், குர்ஆனுக்கு அடியில் வச்சுட்டு போனேன். நீங்கள் எப்படி குர்ஆன் எடுத்து ஓதுவீங்க, குர்ஆன் எடுத்து ஓதுவீங்க, எப்படி அதை நீங்கள் பணத்தை எடுத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த குர்ஆனுக்கு அடியில் வச்சுட்டு போனேன் ஸ்டாண்டில் சொல்லி அப்படியே அந்த குர்ஆனுக்கு அடியில் எடுத்து அந்த பணத்தை கொடுக்குறாங்க.
அது நினச்சி தான் அழுகிறேன். வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, இதுவரை நீங்கள் குர்ஆன் ஓதாமையே நீங்கள் வாழ்ந்துருக்கிறீங்களே, அப்படிப்பட்ட ஒரு வீடா அந்த வீடு அப்படின்ட்டு அந்த அஜர்த் அவங்க நசீகத்தை செஞ்சு அதை நினச்சி அழுகிறேன்னு சொல்லி மக்களுக்கு அந்த வீட்டில் போதனை ஊட்டினாங்களாம். வீடுங்கிறது குர்ஆன் ஓதணும், அடிக்கடி ஓதணும்னு சொல்லி அப்புறம் நசீகத்தை பண்ணாங்களாமா, உபதேசம் பண்ணாங்களாமா. அப்படி நம்முடைய வீடுகளில் குர்ஆன் ஸ்டாண்டில் வச்ச அந்த இருப்பு, அந்த குர்ஆனு நோன்புக்கு வந்தால் தான் எடுப்போம், இல்லை வேறு ஏதாவது நேரங்களில் எடுப்போம். இப்படி தான் நம்முடைய வளமை இருக்குது. வீடுன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய வீடாக இருக்கணும். பழைய காலங்கள்லாம் பார்க்குறோம், காலையில் ஓது சத்தம் கேட்கும், மாலையில் ஓது சத்தம் கேட்கும், திக்ரு செய்யக்கூடிய சத்தம் கேட்கும், சலவாத்துடைய சத்தம் கேட்கும். இப்போ என்ன சத்தம் கேட்குது? இப்போ சைத்தானுடைய சத்தம் தான் கேட்குது. இனிமே அன்பார்ந்த நல்லவங்களே, நேசர்களே, நேசர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான வீட்டிலே சுன்னத் தொழுவாங்க, குர்ஆன் ஓதுவாங்க. அப்படிப்பட்ட வீடை நாமெல்லாம் வீடுகளை ஆக்க வேண்டும். இந்த 5 இடத்திலே ஷைத்தானுடைய இடமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்துள்ளார்கள். அதாவது முதலாவது சிக்கன் ஹால், அந்த அடுப்படி, அதில் வந்து நம்ம நெருப்பு எரிக்கக்கூடிய இடமாக இருக்குது, சமையல் செய்யக்கூடிய இடமா இருக்குது. அந்த நெருப்புன்னு சொன்னால், சமையல் எரியக்கூடிய இடம்னு சொன்னால், அதை நெருப்புக்கு சைத்தான் இருந்து கொண்டே இருப்பான். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து சமையல் செய்கின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லி பெண்கள் தாய்மார்கள் மறக்காமல் அடிக்கடி நம்ம அடுப்புகளை பற்ற வைக்கின்ற பொழுது, தீயை ஊட்டுகின்ற பொழுது, சமையல் செய்கின்ற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி சொல்லியே அவங்க வந்து சமையல் செய்யக்கூடிய இடங்களில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துல அந்த ஷைத்தானை விரட்டுகின்ற பொழுது அந்த ஷைத்தான் அந்த வீட்டிலேருந்து அந்த கிச்சன் ஹாலிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடி விடுவான். சமையல் செய்கின்ற பொழுதே அடிக்கடி நம்ம வந்து என்ன செய்யணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நான் சாப்பாடு ஆக்கின்ற பொழுது, அடுப்பில் சமையல் ஆக்கின்ற பொழுது, அதை முட்டை உடைக்கின்ற பொழுது கலிமா சொல்லி பிஸ்மி சொல்லி உடைப்பது, சுத்தமாக வைத்துக் கொள்வது, இந்த மாதிரி அந்த இடங்களில் அந்த அடுப்படிகளில் அதிகமாக ஷைத்தான் தங்குவான். அப்போ அந்த இடத்துல தாய்மார் என்ன செய்யணும்? வீட்டில் அந்த வீட்டிலே அந்த ஷைத்தான் இருக்கக்கூடிய அந்த அடுப்படி சிக்கன் அந்த ஹாலில், கிச்சன் ஹாலில் அந்த ஷைத்தான் இருப்பான். அந்த ஷைத்தானை விரட்டுவது, இதுதான் முதலாவது சைத்தான் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அந்த இடத்த நம்ம அப்புறப்படுத்தணும், சைத்தான் அப்புறப்படுத்தணும்.
ரெண்டாவது பெட்ரூம். பெட்ரூம் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஃபிராசு லதி லா யனாமு முத்தத்தன் தவீலன். பெட்ரூமில் நம்ம அப்படி அப்படியே பாய் விரித்து மாட்டில் போர்வை அப்படியே விரித்து விட்டு அப்படியே வந்துடுவோம். தூங்கி எழுந்திரிச்ச உடனே காலையில் எழுந்திரிச்ச உடனே அப்படியே எழுந்திரிச்சு வாட்டு வந்துடுறது. அது பெட்டில் அப்படியே போர்வை அப்படியே மடிக்காமல் கிடக்கும், பாய் அப்படியே கிடக்கும். அப்படியே வந்து என்ன செய்வோம், நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு காலையில் 11 மணி 10 மணி எல்லாம் ஸ்கூலுக்கு குழந்தையெல்லாம் அனுப்பினதுக்கு அப்புறம் பொறுமையாக தாய்மார் அந்த வேலைகளை ரூமுகளை சுத்தப்படுத்துவாங்க. ஆனால் அது வரையிலையும் அந்த போர்வைகள் பாய்களில் சைத்தான் வந்து படுத்திருப்பான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். அப்போ அந்த ரூமு பெட்ரூம் உருப்பிடுமா? சைத்தான் அங்கே படுத்தா என்னாகும்? நமக்கு நோய் தான் வரும், நமக்கு இவா செய்யக்கூடிய மனசு வராது, சைத்தான் தான் உள்ள குடி கொள்ளுவான். எனவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எழுந்த உடனே அப்போ கையோட பாயெல்லாம் மடித்து வைக்கிறது, போர்வையெல்லாம் மடித்து வைக்கிறது, அந்த இடத்த சுத்தமாக்குவது. சுத்தமாக்கி சீக்கிரமாக அந்த பெட்ரூமை நம்ம சுத்தப்படுத்தி சைத்தானுக்கு இடமில்லாத மாதிரி அந்த இடத்துல எழுந்து நம்ம காலை சுபு தொழுகை தொழுகிறது. ஆண்கள் முடிஞ்சால் சுன்னத்தான தொழுகையை தொழுது குர்ஆனை ஓதி அந்த பெட்ரூமை சைத்தானிலிருந்து விரட்டுவது. இது ரெண்டாவது விரட்டக்கூடிய இடமாக இருக்கிறது. மூன்றாவது இடம் சைத்தான் தங்கக்கூடிய வீட்டில் இடமாக இருக்கக்கூடிய அந்த இடம், நாமெல்லாம் அழுக்கு துணிகளை கழட்டி வீசி விடுவோம். அங்கங்கே வச்சுருப்போம், இல்லைன்னா ஒரு பாக்ஸில் போட்டிருப்போம், அதில் சைத்தான் குடிகொள்ளுவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? சீக்கிரமாக அதை கூட்டு வைக்காமல் வேகமாக அதை டெய்லி சுத்தப்படுத்துவது. அழுக்காகி விட்டால், துணி அழுக்காகி விட்டால் உடனடியாக அதை சுத்தப்படுத்துவது. இல்லைன்னா சைத்தாங்க வந்து ஊடுருவி உட்கார்ந்துடுவான், அந்த அழுக்கு ட்ரெஸ்ஸு மேலே சைத்தான் உட்கார்ந்து விடுவான். எனவே சைத்தான் உட்கார்ந்தா பல குழப்பங்களுக்கு, பல நோய் நொடிகளுக்கு, பலவிதமான பிரச்சனைகளுக்கு அந்த சைத்தானுடைய வேலை நம்மளுடைய வீடுகளில் பறக்கத்தை எடுத்து விடுவான். எனவே நம்ம கழட்டி போட்ட துணிகள் மணிகள் அங்கங்கே போடாமல், சுருட்டி சுட்டி அந்த பாக்ஸில் போட்டு வைக்காமல், பல நாட்கள் வைக்காமல், தினசரியாக அந்த இடத்துல சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி நம்ம வந்து அப்புறப்படுத்தணும். ஒரு மூலையில் கூட்டி அதை அசிங்கப்படுத்தக்கூடாது. இது மூணாவது இடமா இருக்குது. அப்படி அந்த இடத்துல ஷைத்தான் குடிகொள்ளுவான். நாலாவது நம்ம எல்லாம் அறிவோம், பாத்ரூமு, டாய்லெட். இப்பெல்லாம் பெட்ரூம்லேயே டாய்லெட் அட்டாச் பெட்ரூம் வந்துருச்சு, அட்டாச் பாத்ரூம். என்ன செய்கிறாங்க, போகிறாங்க வர்றாங்க, அது எந்த துவாவும் ஓதுறதில்லை. போகும்போது இடது காலை வச்சு உள்ளே போகணும், வரும்போது வலது காலை வச்சு உள்ளே போகணும், நம்ம துவா ஓதி போகணும். குபுசி வல் ஹபா அல்லாஹ் மின்னி அவமிக்க குபுசி வல் ஹபாயிசி, ஆண் சைத்தான், பெண் சைத்தான், கெட்ட சைத்தானிலிருந்து தீண்டுதிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாப்பு செய்வாய் என்று நம்ம எல்லாம் துவா ஓதி தலை மறைச்சு அந்த பெட்ரூம், அந்த பாத்ரூமில் அதிக நேரம் இருக்காமல் சீக்கிரமாக வெளிவருவது, முட்டு மறித்து உட்காருவது, இப்படி அதான் இப்படி சுன்னத்துகள்லாம் பேணி அந்த பாத்ரூமை சீக்கிரமாக நம்ம மூடியே வைக்கிறது, வந்து வெளியே வந்து மூடியே வச்சுறது, திறந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அந்த சைத்தான் இருக்கக்கூடிய அந்த ரூமை பெட்ரூம்லேயே இருக்குது பாத்ரூம். அப்போ அட்டாச்சு பாத்ரூம் திறந்து வரும்போது பெட்ரூமுக்குள்ளேயே சைத்தான் உலாவிட்டே இருப்பான். அதனால தான் சண்டை சச்சரவு வர்றது. எனவே பாத்ரூமை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம போகும்போது இடது காலை வச்சு போகணும், துவா ஓதிட்டு போகணும். வரும்போது வலது காலை வச்சு துவா ஓதிட்டு வரணும். சுத்தம் சீக்கிரமாக வரணும். அங்கே உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அங்கே உட்காந்து நம்ம வந்து ரூமில் இருக்கவங்கள்ட்ட பேசக்கூடாது. நம்ம வெளியே சீக்கிரமாக வந்து தாள் போட்டு அதை அப்படியே மூடியே வச்சுருக்கணும். இது அந்த சைத்தானை பாதுகாக்கக்கூடிய அந்த பெட்ரூம். அங்கேயும் சைத்தான் இருப்பான். அதுலேருந்து நம்ம வீடை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அடுத்து ஐந்தாவது சைத்தான் தங்கக்கூடிய இடம் வந்து சுட்டு வட்டாரமெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கணும். வீடு உள்ள வெளியே எல்லாமே சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படியே தண்ணி அசிங்கியமாக போட்டுக்கிறது, சைத்தான் தங்குற மாதிரி இடத்த உருவாக்குறது, அது மாதிரி சில அழகுக்காக வேண்டி கேட்டுக்கு முன்னாடி மயில் உருவப்படம், சிங்கத்தை, முயல், கோழி, கொக்கு, இந்த மாதிரி உண்டான முயல் படங்களில் கேட்டுக்கு முன்னாடி அளவுக்கு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. இப்படி அளவு பொருள் நம்ம அதை உருவாக்கி வைக்கின்ற பொழுது சைத்தாங்க குடிகொள்ளுவோம். எனவே அந்த மாதிரி உண்டான மாற்று சமுதாய மக்களிடத்தில் வரக்கூடிய அந்த கலாச்சாரத்தை நம்ம வந்து வைக்காமல் அழகான முறையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீன் இஸ்லாத்துடைய வழிமுறையில் எப்படி அந்த வீட்டை பாதுகாத்து சைத்தானை இந்த 5 இடத்துல சைத்தான் இருப்பான், அந்த 5 இடத்துலையும் அப்புறப்படுத்தி பரக்கத்தான வீடாக நம்மெல்லாம் வீடுகளை ஆக்க வேண்டும். அருமையான துல்காதா, துல்ஹஜ்ஜு அழகான மாதங்களில் நம்மெல்லாம் என்ன செய்யணும், அதிக அதிகமான முறையில் வீடுகளில் குர்ஆன்களை ஓதி இந்த சைத்தான்களை அப்புறப்படுத்தி சலவாத்து அதிகப்படுத்தி குர்ஆன் அதிகமாக ஓதி சுன்னத்தான தொழுகையை தொழுது அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் ஓதி வீட்டை சுத்தப்படுத்தி வைக்கணும். சைத்தானை இடம் கொடுக்காம வைக்கணும். அப்போ இந்த சைத்தான்களை விரட்டணும் என்று சொன்னாலே ரஹமத்தான மலக்கள் வரக்கூடிய வீடாக ஆகிவிடும். நம்ம வீடு என்னாகும்? ரஹ்மத்து பொருந்திய வீடாக, ரஹமத்து இறங்கக்கூடிய வீடாக, பர்க்கத்து இறங்கக்கூடிய வீடாக, அல்லாஹுடைய பார்வை உள்ள வீடாக, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சந்தோஷமான அவங்க சுன்னத்தான வழிமுறை செய்யக்கூடிய வீடாக, எல்லா இபாதத் செய்யக்கூடிய வீடாக மாறிவிடும். அப்படிப்பட்ட புனிதமிக்க வீடுகளாக சுன்னத்தான அழகான முறையிலே அழகான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீடுகளை போன்று, நம்ம சுஹதாக்குடைய வீடுகளை போன்று, நம்ம இமாம் பெருமக்களுடைய வீடுகளை போன்று அழகான வீடுகளாக, நோய் இல்லாத, வறுமை இல்லாத, கஷ்டம் இல்லாத, கடன் இல்லாத, சண்டை சச்சரவு இல்லாத, சைத்தான் இல்லாத வீடாக நம்முடைய வீடுகள்லாம் சொர்க்கத்துக்கு நம்மெல்லாம் அமல் செய்து கொண்டு போகக்கூடிய வீடாக, ஹஜ்ஜு செய்யக்கூடிய வீடாக, குர்பான் கொடுக்கக்கூடிய வீடாக, அழகமிக்க நம்முடைய வீடு என்று சொன்னாலே சொர்க்கமாக இந்த உலகத்தில் நாமெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்களே, அப்படிப்பட்ட ரவுதா ஷரீஃப் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய மாம்பைன பைத்தி ஒரு மெம்பரி ரவுதத்தும் ரியாதுல் ஜன்னா, உன்னுடைய வீட்டுக்கு மெம்பருக்கு மத்தியிலே சுவனத்து இடமாக இருக்கிறது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டினாங்க. மெம்பருக்கும் வீட்டுக்கும் உள்ள அந்த இடம். அது மாதிரி நம்ம வீடுகள்லாம் சொர்க்கமாக மாறி அல்லாஹ் இடத்திலே பொருந்தக்கூடிய வீடாக, ரஹ்மத்து பெறக்கூடிய வீடாக, பரக்கத்து பெறக்கூடிய வீடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீடுகள்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.